வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மக்காச்சோளம் கொள்முதல் விலைகள். அலங்கையம் கமிட்டியில் 9000 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 23 ரூபாய் 25 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் வரை விற்பனையானது. சங்கராபுரம் கமிட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 22 ரூபாய் 50 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 50 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. சின்னசேலம் கமிட்டியில் 1200 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 23 ரூபாய் 21 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி கமிட்டியில் 6000 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 22 ரூபாய் 69 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 42 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. கீழ்பெண்ணத்தூர் கமிட்டியில் 3570 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 23 ரூபாய் 92 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 19 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டை கமிட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 21 ரூபாய் 60 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 22 ரூபாய் 54 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. பண்ருட்டி கமிட்டியில் 2200 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 22 ரூபாய் 29 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விருதாச்சலம் கமிட்டியில் ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 20 ரூபாய் 62 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 23 ரூபாய் 85 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. திருக்கோவிலூர் கமிட்டியில் 4 லட்சம் கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் 22 ரூபாய் 83 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 24 ரூபாய் 47 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. விழுப்புரம் கமிட்டியில் 13,000 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்சம் 23 ரூபாய் 30 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வேலூர் கமிட்டியில் 2300 கிலோ மக்காச்சோளம் விற்பனையானது. ஒரு கிலோ மக்காச்சோளம் அதிகபட்சம் 23 ரூபாய் 66 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், அனைவருக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.